ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்குமே சுதந்திர தின வாழ்த்துக்கள். Vika ஃபேன்ஸும் சரி, விஜய் டிவியில் இருக்கிற அனைவருக்குமே சுதந்திர தின வாழ்த்துக்கள். டைரக்டர், ஆக்டர், ஃபிலிம்ஸ் எல்லாருக்குமே சுதந்திர தின வாழ்த்துக்கள். நம்ம வந்து இந்த சுதந்திரம் அடைஞ்சதுனால தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து இன்னும் காத்து இந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். எல்லாருக்காகவும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நம்ம மகாநதியில் வந்து அடுத்ததாக பசுபதி கூட மோதிட்டு நம்ம காவேரி வீட்டுக்கு வர போகிறாங்க. வீட்டுக்கு வந்ததும் வந்து குமரன் மூலிமா கண்டிப்பாக விஜய் இந்த விஷயத்தை தெரிஞ்சுப்பார். டாக்குமெண்ட்லாம் எடுத்துக்கிண்டு அவர் இது போல் பணத்தை கொடுத்தா தான் வீட்டை தருவேன், என் வீடுன்ட்டு ஃபைட் பண்ணது எல்லாத்தையுமே வந்து விஜய்க்கு சொல்ல போகிறாரு. விஜய் அதிக கோவத்தோடு மறுபடியும் கொடைக்கானல் கிளம்புறாரா இல்லை பசு வந்து சென்னை வராரா தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து விஜய் மோத போகிறாரு. பணத்தோடு எடுத்துக்கின்னு போயிட்டு கூட நிவினும் போயிருப்பார். ரெண்டு பேரும் பணத்தை கொடுத்துட்டு பசுக்கிட்டேருந்து டாக்குமெண்ட்டை வாங்க போகிறாங்க. டாக்குமெண்ட்டை மிரட்டி வாங்குறாங்களா இல்லை அடித்து வாங்குறாங்களான்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் விஜய் வந்து இந்த விஷயத்தில் சீக்கிரமாக தலையிட்டால் தான் இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு வரும். ஏன்னா ஒரு கன்சீவாக இருக்கிற பொண்ணு இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணக்கூடாது. இது நடைமுறைக்கு வந்து ஒத்து வராது. ஏன்னா இதை பார்த்தும் நம்ம காவேரி வந்து ஃபைட் பண்ணலை, நம்ம பண்ணலான்னு எவ்வளோ பேர் இதை ஒரு முடிவாக எடுத்துப்பாங்க. அதனால் வந்து காவேரி பசு கூட மோதுற போல் டைரக்ட் சார் காட்டாமல் இதோட விஜய், நிவின் இவங்கெல்லாம் மோதுற போல் காட்டினாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.